Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
யாருடா நீங்க, இங்க என்ன பண்றீங்க? காவேரியை வேடிக்கை பார்த்த கல்லூரி மாணவர். மதுபோதையில் வந்த நான்கு இளைஞர்கள் ஆற்று படுக்கையில் அரங்கேறிய வெறிச்செயல். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலைக்கு அருகே உள்ள அன்பு நகரைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவருக்கு ரஞ்சித் என்ற மகன் உள்ளார். பதினெட்டு வயதான இவர் திருச்சியில் உள்ள தந்தை பெரியார் அரசு கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். வெளியூரில் படித்து வரும் ரஞ்சித் தன்னுடைய விடுமுறை நாட்களில் சொந்த ஊருக்கு வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதியன்று ரஞ்சித், யாருடா நீங்க, இங்க என்ன பண்றீங்க? காவேரியை வேடிக்கை பார்த்த கல்லூரி மாணவர். மதுபோதையில் வந்த நான்கு இளைஞர்கள் ஆற்று படுக்கையில் அரங்கேறிய வெறிச்செயல். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலைக்கு அருகே உள்ள அன்பு நகரைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவருக்கு ரஞ்சித் என்ற மகன் உள்ளார். பதினெட்டு வயதான இவர் திருச்சியில் உள்ள தந்தை பெரியார் அரசு கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். வெளியூரில் படித்து வரும் ரஞ்சித் தன்னுடைய விடுமுறை நாட்களில் சொந்த ஊருக்கு வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதியன்று ரஞ்சித் ஸ்ரீரங்கம் மாம்பழ சாலையில் உள்ள அவருடைய மாமா வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு தனது உறவினர்களிடம் நலம் விசாரித்துவிட்டு அவருடைய மாமா மகனான சந்தோஷ் என்பவருடன் சேர்ந்து காவேரி ஆற்றில் அதிக நீர் வருவதால் அதனை ரசிப்பதற்காக கீதாபுரம் பகுதிக்கு சென்றுள்ளார். அந்த நேரத்தில் ரஞ்சித், சந்தோஷ் ஆகிய இருவரும் காவிரி கரையோரம் உள்ள கீதாபுரம் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த இடத்தில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் மது அருந்தி கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் ரஞ்சித்தை பார்த்ததும், யாரா நீங்க, புதுசா இருக்கீங்க, இங்க என்ன பண்றீங்க என மது போதையில் வம்பிழுத்துள்ளனர். இதனால் இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதம் முற்றி திடீரென கைகலப்பாக மாறியது. அந்த நேரத்தில் தலைக்கேறிய போதையில் இருந்த கும்பல் ரஞ்சித்தையும் அவரது உறவினர் சந்தோஷையும் பிடித்து சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதில் பலத்த காயமடைந்த ரஞ்சித்தை சந்தோஷ் தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றபோது அவர் திடீரென மயங்கி விழுந்தார். இதில் காயமடைந்த ரஞ்சித்தை சந்தோஷ் அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த பொழுது ரஞ்சித்திற்கும் மயக்கம் வந்துள்ளது. இதனிடையே வீட்டுக்கு வந்த உறவினர்கள் ரஞ்சித்தை மீட்டு ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இதையடுத்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரஞ்சித் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். ரஞ்சித்தின் இறப்பு அவரது குடும்பத்தினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
பின்னர் ஸ்பாட்டுக்கு வந்த ஸ்ரீரங்கம் போலீசார் ரஞ்சித்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ரஞ்சித்தை தாக்கியதாக ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த நவீன் என்கிற நவீன்குமார், விஜய், பதினேழு வயதான இரண்டு பள்ளி மாணவர்கள் என நான்கு பேரை கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக சரித்திர பதிவேடு குற்றவாளியான சுரேஷ் என்கிற சுலுக்கி சுரேஷ் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். காவிரியை வேடிக்கை பார்க்கச் சென்ற இளைஞர் ஒருவரை மது அருந்தி கொண்டிருந்த இளைஞர்கள் தாக்கி கொலை செய்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.